உங்ககிட்ட வந்து ஒருத்தர் வந்து கடன் கேட்குறாரு. சப்போஸ் அவர் வந்து ஒரு ஃப்ரெண்டாக இருக்கார், தவிர்க்க முடியல, இல்லை உங்கள் ரிலேட்டிவ், இல்லை உங்கள் ஸ்டாஃப், வீட்டு வேலை செய்கிறவங்க அல்லது உங்கள் ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்க ஸ்டாஃப் கேட்குறாங்க, கடன் கேட்குறாங்க. பட் அவங்கள்ட்ட கடன் கொடுக்க முடியாதுன்னு சொல்ல முடியல, ஆனால் கொடுத்து தான் ஆகணுன்ற ஒரு நிலைமை. நீங்களும் கொடுக்கலான்னு நினைக்கிறீங்க. பட் உங்களுக்கு ஒரு டவுட்டு, ஒழுங்காக திருப்பி தந்துடுவாங்களா, இல்லை இன்றைக்கி கடனை வாங்கிட்டு நாளைக்கு அலைய விட்டுருவாங்களா அப்படின்னு நினைக்கிறீங்க. ஸோ அந்த மாதிரி சமயத்தில் நம்ம என்ன பண்ணுறது, இதுதான் இந்த இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். வணக்கம், நான் உங்கள் Raziaq ALI. இன்றைக்கி இந்த தலைப்பில் நம்ம இந்த என்னன்றதை பார்ப்போம். ஸோ கடன் கேட்கும் போது வந்து பார்த்திங்கன்னா யாராக இருந்தாலும் சரி, சொந்தக்காரனாக இருந்தாலும் சரி, ரிலேட்டிவாக இருந்தாலும் சரி, இல்லை நம்மகிட்ட வேலை செய்கிறாங்க, ரொம்ப பவ்யமாக கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நம்மளும் கேட்குற விதத்தை பார்த்து சரி கொடுத்துடலாம், நமக்கு வேண்டியவங்கப்பட்ட தானே, இது பெரிய அமௌண்ட் இல்லை, நம்மகிட்ட வேலை செய்கிறாங்க, நம்ம ஆஃபீஸில் வேலை செய்கிறாங்க, ஸோ கொடுக்கலன்னா வேலையை விட்டு நின்றுவாங்கன்ற ஒரு பயம் இருக்குது. சரி, ரிலேட்டிவ் ரொம்ப கெட்டான நிலைமையில நினைக்கிறாங்க, இந்த உதவியோடு நம்ம செய்யலைன்னா என்ன அப்படின்னு நினைக்கிறோம். இல்லை ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் அது மாதிரி நினைக்கிறோம், சரி இது சின்ன விஷயம் தானே கொடுத்துடலாம் நினைக்கிறோம். ஆனால் கடன் கேட்கும் போது உள்ள தோரணை வேறு, கடன் வாங்கிட்டு அப்புறம் போயிட்டு அதுக்கப்புறம் அவங்க திருப்பி தரணும்னு நினைக்கும் போது அவங்களுடைய அசைவுகள், பாவனை அதெல்லாம் கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கிறத நம்ம உணர்றோம். ஸோ இன்றைக்கி பணம் கடன் காசை கொடுத்துட்டு வரணும், ஏதோ நம்பிக்கையில் சரி நம்மகிட்ட வேலை செய்கிறாங்க, இல்லை நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பாக ஸ்பாயில் பண்ணக்கூடாது, ரிலேஷன்ஷிப் ஸ்பாயில் பண்ணக்கூடாதுன்னு நம்ம கொடுக்குறோம். திருப்பி கேட்கும் போது நம்மளை வந்து அவங்க நம்மளை ஏதாவது ஒரு சொல்லி ஏமாற்றி தர முடியாது, வாங்க முடியாது, இன்னும் நானதை பார்த்துக்கடா போடா, நீ என்ன பண்ணுவ பண்ணிக்கடா, வந்து தர முடியாது சொல்லி நம்ம ஏமாற்றும் போது அப்போ நமக்கும் மனசுக்குள்ளே ஏதோ ஒரு ஃபீல், சார் நம்மளை இப்படி ஏமாற்றிட்டாங்களே, நம்மளை இது மாதிரி பண்ணி இது பண்ணிட்டாங்களேன்னு ஒரு கோவம் வருது. நம்ம ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறோம். அப்போ நம்மளால் அப்போ யோசிக்கிறோம், என்ன சார் என்ன பண்ணிருக்கலாம், அப்போ இப்படி பண்ணிருக்கலாமே, இப்படி பண்ணியிருந்தா அவனை பாரு, இப்படி பண்ணுறவனுக்கு நம்ம அன்றைக்கி இது மாதிரி பண்ணியிருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம என்ன பண்ணலாம், அதுதான் நம்ம இந்த வீடியோவில் ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்றோம். ஸோ கடன் யாராக இருந்தாலும் சரி, ரிலேட்டிவாக இருந்தாலும் சரி, ஸ்டாஃபாக இருந்தாலும் சரி, வேறு ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, நம்ம அது ஏதாவது பிடிமானம் நம்மளால் ஏற்படுத்த முடியுமா? அந்த சமயம் கடன் கொடுக்கும்போது கொஞ்சம் மைண்டை கொஞ்சம் அப்ளை பண்ணணும். நான் நமக்கு அந்த சமயத்தில் நம்ம அந்த மைண்டை அப்ளை ஆகாது. கேட்குறாங்கன்னா என்ன பண்ணுறது, கொடுக்குறதா அவாய்ட் பண்ணுறதா, எப்படி பண்ணுறது, எப்படி எஸ்கேப் ஆகுறது, இல்லை சரி பாவம் கொடுத்துருவோம் அப்படின்றது மட்டும் தான் தோணுமே தவிர இதுக்கு என்ன பிடிமானத்தை நம்ம கிரியேட் பண்ண முடியும் பண்ணுறது அப்படின்றத நம்ம வந்து மைண்டு முதல்ல வேலையே செய்யாது. நம்மளை கொடுக்கணுமா, எங்கேருந்து கொடுக்கணும், சோர்ஸ் நம்மகிட்ட இருக்கா, எங்கே பண்ணுறது அப்படின்ற மைண்ட் செட் தான் அவன் தவிர, இந்த ஃபஸ்ட்டு வந்து அந்த மைண்ட் தாட் அவன்கிட்ட என்ன மாதிரி பிடிமானத்தை நம்ம க்ரியேட் பண்ண முடியும் அப்படின்றத நம்ம நினைக்கிறதே இல்லை, நினச்சி பார்க்குறதே இல்லை. சிந்திச்சு சிந்திச்சு செஞ்சுக்கிறது நிறைய கேஸில் அது மாதிரி நடக்கிறது இல்லை.
ஸோ அது மாதிரி என்ன பிடிமானம் பண்ணலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு அவங்ககிட்ட ஏதாவது இருக்கா? உதாரணத்துக்கு ஒரு இப்போ ஃப்ரெண்டு கேட்குறாரு, ஒரு பத்து லட்சம் கேட்குறாரு, ஒரு அஞ்சு லட்சம் கேட்குறாரு அப்படின்னா அவங்ககிட்ட ஏதாவது ப்ராப்பர்ட்டி இருக்கா, சொத்து இருக்கா அப்படின்றத முதல்ல பாருங்கள். அப்படி ஏதாவது இருந்தால் அப்போ சொல்லுங்கள், அப்பா நீ வந்து இந்த மாதிரினா ஏதாவது சம் சார்ட் ஆஃப் ஒரு செக்யூரிட்டி கொடுத்தா தான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சொத்துக்களோட பத்திரங்கள், வீட்டு பத்திரம், சொத்து பத்திரம், வேலை டாக்குமெண்ட் இருக்குது அப்படின்னா அதை கொடுக்க சொல்லுங்கள். சரி, அவன் கொடுத்த பேரில் இல்லைன்னா அவனோட ரிலேட்டிவ்ஸ், அவனுக்கு சப்போஸ் ஒரு உங்கள் ஃப்ரெண்டு கேட்குறான், அவனோட ஒய்ஃப் பேரில் இருக்குது, இல்லை அவனோட பிரதர்ஸ் பேரில் இருக்குது, யார் பேரில் ஏதாவது எனக்கு ஒரு சேஃப்டி கொடுப்பா. இப்போ நான் வீட்டில் பணம் கொடுக்கணுன்னா நம்ம வீட்டில் ஒய்ஃப் ஏதாவது சொல்லுவாங்க, இல்லை பிரதர்ஸ் சொல்லுவாங்க, எனக்கு ஏதாவது கொடுத்தரணுமா, நான் வாங்கி தரணுமா அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு சார்ட் ஆஃப் Security Documents வாங்க முடியுமான்றதை பாருங்கள். சரி, டாக்குமெண்ட் தர்றாங்க, டாக்குமெண்ட் தர டாக்குமெண்ட் வந்து அவர் பேரில் இல்லை, ஒய்ஃப் பேரில் இருக்குது, இல்லை பிரதர்ஸ் பேரில் இருக்குது, வேறு யார் பேரில் இருக்குன்னா அப்போ என்ன பண்ணுங்கள், இந்த நம்மகிட்ட வாங்குற பாரோவர்ஸ் யார் வராங்களோ அவங்கள இவங்களும் அவங்களும் சேர்ந்து வாங்குற மாதிரி நீங்கள் அந்த டாக்குமெண்ட் ரெடி பண்ணுங்கள். ஸோ டாக்குமெண்ட்ன்றது ஒரு ரெடி பண்ணணும். என்ன டாக்குமெண்ட் ரெடி பண்ணணும்னா ஒரு Pronote, Promissory Note அப்படின்னு சொல்லுவாங்க. சப்போஸ் நம்ம உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட வேலை பார்க்குறவங்க ஒரு பத்தாயிரரூபா ஸ்டாஃப் ஒரு வேலை பார்க்குறவங்க கேட்குறாங்க, இங்கே உங்கள் கையில் நம்ம ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்க ஒரு பத்தாயிரரூபா கேட்குறாங்க அப்படின்னா அவங்ககிட்ட நம்ம என்ன வாங்க முடியும்னா ஒரு Promissory Note. Promissory நோட்டுன்றது பெரிய கஷ்டமான டாக்குமெண்ட் இல்லை, ஈஸியாக சிம்பிளாக. அதில் என்ன எழுதிருக்குன்னா Promissory Note ஒரு தலைப்பு இருக்கணும். அது கீழே வந்து நான் வந்து அந்த யார் இப்போ கடன் வாங்குறான், நான் இவங்ககிட்ட இருந்து இவ்வளோ ரூபா கடன் இத்தனாம் தேதி வாங்கியிருக்கேன், இதை இத்தனாம் தேதிக்குள்ளே ரிட்டர்ன் பண்ணுறேன், அதுக்கு நான் எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் தரேன் அப்படின்னு ஒரு டாக்குமெண்ட்ஸ் சிம்பிள் எழுதினா போட்டால் கீழே ஒரு ரெவன்யூ ஸ்டாம்ப் முக்கியமானது, பிளைன் பேப்பரில் எழுதினாலே போதும். ரெவன்யூ ஸ்டாம்ப் வாங்கி அதில் கையெழுத்து போட்டுக்கணும். அது எனக்கு டேட்டு போகணும், டேட்டு போட்டுக்கலாம், பிளேஸ், அவ்வளோதான். இந்த மாதிரி Promissory Note ஃபார்மெட்டு கூட ஸ்டேஷ்னரி கடைகளில் கூட கிடைக்கிது. Promissory Note அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க ஃபார்மெட் வச்சுருப்பாங்க, அதை கூட வாங்கி ஃபில்லப் பண்ணிக்கலாம். இல்லை சிம்பிளாக Promissory Note தலை போட்டு இவ்வளோ நான் இவங்ககிட்ட இத்தனாம் தேதி இவ்வளோ பணம் வாங்கியிருக்கேன் அப்படின்ற மாதிரி எழுதினா கூட போதும். ஸோ அது ஒன்று. ஸோ அதில் வாங்கிக்கிட்டு இப்போ இப்போ ஒரு டாக்குமெண்ட் உங்களுக்கு தர்றாங்க, Property Documents தர்றாங்க, சொத்து டாக்குமெண்ட் தர்றாங்கன்னா நான் அதுக்கு இதுக்கு வந்து சேஃப்டியாக ஒரு செக்யூரிட்டியாக இந்த என்னோடய டாக்குமெண்ட்ஸ், என்னோடய டாக்குமெண்ட்ஸை நான் உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அதுக்கு தனியாக ஒரு லெட்டர் எழுதி வாங்கிட்டு அந்த டாக்குமெண்ட்ஸ் நம்ம வாங்கி வச்சுக்கலாம். இது ஒரு மெத்தடாலஜி. இப்போ வந்து அதில் வந்து வேற ஆள் சொ சொத்து நமக்கு வாங்குற கடன் கடன் வாங்குறது நம்ம ஃப்ரெண்டு அல்லது நம்ம ஸ்டாஃபு, சொத்து பத்திரம் வந்து அவரோட பிரதரு, சிஸ்டரு, வேறு ஒய்ஃபு, வேறு யாராவது போடுறாங்கன்னா அப்போ பார்ட்டி Promissory Note வந்து ரெண்டு பேராக சேர்ந்து எழுதி கொடுத்துட்டு அதில் வந்து வேறு என்ன பண்ணலாம், அதில் வந்து தரல அப்படின்னா அதை வந்து அவங்ககிட்ட அந்த ரெண்டு பேருமே சேர்ந்து நான் அதை டாக்குமெண்ட்டை டெபாசிட் பண்ணுறோம், அல்லது யார் ஓனரோ அந்த ப்ராப்பர்ட்டியோட ஓனரோ அவங்க எழுதி கொடுக்குற மாதிரி எழுதி கொடுக்குற மாதிரி வாங்கிக்கலாம். அது ஒரு மாதிரி வச்சு. சரி சார், என்கிட்ட டாக்குமெண்ட்டே இல்லை, சொத்து இல்லை, ஃப்ரெண்டுக்கிட்ட டாக்குமெண்ட் இல்லை, சொத்து இல்லை, டாக்குமெண்ட்லாம் ரிலேட்டிவ்கிட்ட யார்கிட்ட இல்லை, இப்போ அப்போ என்ன பண்ணுறது அடுத்த கட்டம். இப்போ அந்த மாதிரி சமயத்தில் அட்லீஸ்ட் ஒரு செக்கு வாங்கிடுங்க. அவங்ககிட்ட இருந்து ஒரு செக்கு, யார் நம்மள்ட்ட கடன் வாங்குறாங்கன்னா அவங்ககிட்ட இருந்து ஒரு செக். ஏன்னா கண்டிப்பாக எல்லாருமே வந்து பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருப்பாங்க. பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருக்கோம்னா கண்டிப்பாக ஒரு செக், எப்போ நீ என்கிட்ட நீ என்கிட்ட ஒரு ஐம்பதாயிரம் வாங்கினியா, ஒரு ஒரு லட்ச ரூபா வாங்கினியா, ஒரு செக் போட்டு கொடு. செக்கில் முடிஞ்சால் பிளாங்காக வாங்கிருங்க. ஒரு கையெழுத்து மட்டும் போட்டு வாங்கிட்டு என் பேரும் போடாதீங்க, உங்கள் பேரும் போடாதீங்க, யார் பேர் உங்கள் பேரும் போட வேண்டாம், அவங்க பேரும் போட வேண்டாம், சரி எவ்வளோ அமௌண்ட்டுன்னு போட வேண்டாம், டேட்டும் போட வேண்டாம், ஃப்ளாங்காக கையெழுத்து மட்டும் கரெக்டாக போட்டு வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு லெட்ரு, ஒரு லெட்டரில் ஃப்ரம் அவங்க போட்டு டூ வந்து ஃப்ளாங்காக விட்டுட்டு கீழே ஒரு கையெழுத்து வாங்கிடுங்க. அதில் வந்து நான் வந்து இது உனக்கு தர வேண்டிய கடன், உன்கிட்ட நான் வாங்கின கடனுக்கு தொகையை செலுத்தும் வகையில் நான் இந்த செக்கை இந்த செக் நம்பரை டேஷ் அமௌண்ட் போட்டு அமௌண்ட்டு டேஷாக போட்டு நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஒரு லெட்டர் மட்டும் எழுதிக்கணும். இப்போ நீங்கள் செக்கை வச்சு நீங்கள் என்ன பண்ண முடியுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த செக்கை வச்சு நம்ம என்ன பண்ணலாம்னா, நாளைக்கு சப்போஸ் அவன் பணம் தரலை அப்படின்னா அந்த செக்கை கோர்ட்டு பவுன்ஸ் பண்ணி போட்டுட்டு எடுத்துட்டு அதை வச்சு ஒரு கிரிமினல் கேஸ் ஃபைல் பண்ணலாம். இப்போ நீங்கள் கேட்பீங்க, ஏன் சார் நம்ம தான் ஏற்கனவே ஒரு Promissory Note எழுதி வாங்கிடுறோம், ஒரு ஸ்டாஃப்கிட்ட வந்து வேலை செய்கிறோட ஸ்டாஃப்கிட்ட வந்து ஒரு Promissory Note எழுதி வாங்கிடுறோம், வேலை செய்கிறோட ஸ்டாஃப் நோட்டு எழுதி வாங்கிறோம், உள்ள ஃப்ரெண்டு ஸ்டாஃப் ஒரு Promissory Note எழுதி வாங்கிறோம், அது மட்டும் போதாதா, அதை வச்சு கேஸ் போட முடியாதா அப்படின்னு சொன்னீங்கன்னா முடியும், முடியாதுன்னு சொல்லலை. அதாவது வந்து ஒரு Promissory Note ஐ வச்சு நம்ம கேஸ் போடுறா இருந்தால் அவங்க மேலே நம்ம என்ன கேஸ் போட முடியும் அப்படின்னு சொன்னால் ஒரு சிவில் கேஸ் தான் போட முடியும். சிவில் கேஸ்னால் என்ன ஆகும், அது வந்து it will time consume ஆகும். அப்புறம் என்ன ஆகும்னா அதுக்கு வந்து நம்ம கோர்ட் ஃபீஸ் கட்டணும், நம்ம எவ்வளோ அமௌண்ட்டு கிளைம் பண்ணுறோமோ அதுக்குள்ளே கோர்ட் ஃபீஸும் கட்டணும். இது கொஞ்சம் கொஞ்சம் tedious process, lengthy process, chance of ரெக்கவரின்றது கொஞ்சம் கம்மி. இதே ஒரு செக் இருந்ததுன்னு வச்சுங்களேன், செக்கு நம்ம பேங்க்கில் போட்டு ப்ரெசன்ட் பண்ணிட்டு அவனுக்கு ஒரு நோட்டீஸ், இது மாதிரி நீ கொடுத்த செக்கு பவுன்ஸ் ஆச்சுடா, பணத்தை ஒழுங்காக கொடுத்து எடுத்துகிட்டு போ, இல்லைன்னா நான் வந்து உன் மேலே கிரிமினல் கேஸ் ஃபைல் பண்ணுன்னு சொல்லிட்டு ஒரு கிரிமினல் கேஸ் ஃபைல் பண்ணிட்டீங்கன்னா வாய்தா வாய்தா அவங்க வந்து கோர்ட்டில் வந்து நிற்கணும். அப்புறம் வந்து அதுக்கு வந்து சப்போஸ் அந்த செக்கு பவுன்ஸ் ஆனதுக்கே கிரிமினல் கேஸ் கோர்ட்டில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ரெண்டு டபுள் the check amount ஃபைனாக அவங்க போட் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவனை ஒரு ஆறு மாதம் ஜெயிலுக்கு உள்ள தள்ளுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்போ அதுக்கு பயந்துக்கிட்டு ஒழுங்காக பணத்தை கொடுத்துருவோம். ஃப்ரெண்டாக இருந்தாலும் ஒரு எப்போ அவங்கள்ட்ட செக் வச்சுருக்கான்ப்பா. அதாவது நான் வந்து நான் சொல்ல வர விஷயம் என்னென்னா, அவங்க வந்து அவன் வந்து இங்கே செக்கை போட்டு செக்கு வாங்கியிருக்கோம், ப்ராமிஸ் நோட்டுறோம், அதனால அவன் மேலே கேஸை போடணும், கோர்ட்டில் போடணும், வக்கீல்கிட்ட போடணுன்றது இல்லை. இந்த மாதிரி ஒரு செக்யூரிட்டி உங்கள்கிட்ட இருந்ததுன்னா அவன் பயந்தடிச்சு, அப்பா அவன்கிட்ட செக் இருக்குது, நாளைக்கு இது நாளைக்கு நம்ம சொத்து பத்திரம் தான் என்ன பண்ணுவான், சொத்து பத்திரம் இருக்குப்பா நாளைக்கு அந்த சொத்தோட இதாகிடும்னு சொல்லிட்டு அவன் கண்டிப்பாக அவன் வாங்கினவனா சரி அந்த சொத்து குடும்பக்காரனும் நம்மகிட்ட வந்து பேமெண்ட் பண்ணுவான். அதே மாதிரி அது செக் இருந்தாலும் அதை மாதிரி வந்து பண்ணுவான்.
ஸோ இது ஒரு ரெண்டாவது மெத்தடாலஜி. ஸோ சொத்து இருந்தால் சொத்து வாங்கி வச்சுக்கலாம், சொத்து பத்திரத்தை வாங்கி வச்சுக்கலாம். இல்லையா இந்த மாதிரி செக்கு வாங்கி வச்சுக்கலாம். ரெண்டுமே இல்லையா, செக்கும் தரல சொத்தும் தரல, அப்போ என்ன பண்ணுங்கன்னா அந்த ப்ராமிசரி நோட்டில் கீழே சூரிட்டின்னு போட்டு ரெண்டு பேர் போட்டு ரொம்ப முக்கியமான ஆள் ரெண்டு பேர்ட்டு கையெழுத்து வாங்கி கொடுக்குறாங்க. யார்கிட்ட கையெழுத்து வாங்கி கொடுக்க? இப்போ வந்து உங்கள்கிட்ட வேலை பார்க்குறான், சரி உன் பிரதர் நல்ல வேலையில் இருக்கான்னா அவன் அவங்க அவங்களுக்கு கையெழுத்து போட சொல்லு. உன் ஃப்ரெண்டு இருக்கான், சரி அவன் ஃப்ரெண்டு வீட்டில் அவங்க வீட்டில் யாராவது கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கான் அவங்ககிட்ட சார் கை நான் ஒன்றும் கேட்கலையாப்பா, ஒரு சேஃப் சைடுக்கு சூரிட்டின்னு போட்டு அதில் கீழே கையெழுத்து போட்டு சொல்லு. அவங்க போட்டால் போட்டுட்டு அவங்களோட ஆதார் கார்டு, அட்ரஸ் கார்டு ஏதாவது ஒரு ஐடி கார்டு அனுப்ப சொல்லு. இந்த சூரிட்டின்னு வாங்குறது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சூரிட்டியோட லைபிலிட்டி என்ன அப்படின்னு சொன்னால், ஒருவேளை கடன் வாங்கினவன் அந்த பணத்தை கொடுக்கலன்னா அதுக்கு நான் பொறுப்பு அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் Surety. வேற ஒன்றும் இல்லை, ப்ராமிசரி நோட்டுன்றத கீழே சூரிட்டின்னு போட்டுட்டு ஒரு ரெண்டு பேர்கிட்ட கையெழுத்து வாங்கினா அவங்க கீழே அவங்க வீட்டில் முக்கியமான ஆள்கிட்ட ஒய்ஃப்கிட்டையோ பிரதர்கிட்டையோ இல்லை அவங்க யார் இருக்கவங்க அவங்க வீட்டில் யாராவது கவர்மெண்ட் சர்வீட்டில் இருக்காங்களோ இல்லை நல்ல சம்பளத்தில் இருக்கவங்க அவன்கிட்ட போட்டுட்டிங்கன்னா என்ன ஆகும்னா, நாளைக்கு அவன் பணம் தரலன்னா இல்லை அவன் சொக்காவை பிடிக்க வேண்டிய தேவையில்லை, மற்றவங்க கீழே Surety கையெழுத்து போடுறான் இல்லையா, அவங்கள்ட்டையும் கேட்கலாம். அவங்களும் ஈக்குவல் லைபிலிட்டி. சூரிட்டின்றதுனா அவங்க சொல்ல முடியாது, அப்போ நான் ஏன் பார்க்கடா வாங்கினேன், அவன் அண்ணன் தம்பி வாங்கினா ஏதோ கையெழுத்து கேட்டான், அவங்க சிஸ்டர் வாங்கினாங்க என்கிட்ட கையெழுத்து கேட்டேன், நான் கையெழுத்து மட்டும் தான் போட்டேன், நான் காசு வாங்கலை, அப்படி கிடையாது. சட்டம் என்ன சொல்லுது, Surety அப்படின்னு சொல்லி கையெழுத்து போட்டிங்கன்னா அதுக்கு என்ன அர்த்தம்னா, அவங்க கொடுக்கலைன்னா அதுக்கு பதிலாக நான் கொடுக்குறேன், அதுக்கு இந்த ப்ராமிஸ் லைபிலிட்டி. ஸோ அந்த மாதிரி சமயத்தில் நம்ம அவங்க மேலேயே நம்ம தரலன்னு சொல்லிட்டு ஒரு நோட்டீஸோ வக்கீல் நோட்டீஸோ அனுப்பிச்சு ப்ரெஸ் பண்ணால் என்ன ஆகும்னா, நம்ம ப்ரெஸ் பண்ணுறோமோ இல்லையா, அவன் போய் ப்ரெஸ் பண்ணாடே என்னடா எவனை நம்பிக்கை கையெழுத்து போட்டு கொடுத்தா அவன் நோட்டீஸ் எனக்கு எனக்கு அனுப்பிச்சிருக்கான், என் மேலே கேஸ் போடுறான், ஒழுங்காக செட்டில்மெண்ட் பண்ணு அப்படின்னு. ஸோ இப்போ அப்போ அட்லீஸ்ட் அவங்க ஒரு நல்ல ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட், கவர்மெண்ட் கவர்மெண்ட் வேலையிலையோ இல்லை வேறு ஏதாவது ஒரு சம்பளத்துலையோ ஒரு பொசிஷனாக இருந்தால் என்ன பண்ணுவாங்க, இவன்ட்டு இல்லைன்னா அவன்கிட்டே நம்ம வாங்க வாங்கலாம். அப்போ அவன்கிட்ட ப்ரெஷரைஸ் பண்ணால் இவன் வந்து ஒழுங்காக பணத்தை செட்டில் பண்ணுவான். ஸோ இந்த மாதிரி செக்யூரிட்டி பண்ணிக்கலாம். ஸோ இதை தவிர்த்து வேறு ஏதாவது சப்போஸ் உங்களுக்கு வந்தாங்கன்னா, ஒரு சப்போஸ் என்கிட்ட நான் ஒரு நகை இருக்குது, ஜுவல்ஸ் இருக்குது, அதை வச்சு கொடுக்குறோம் அப்படின்னா கூட அதை கூட நீங்கள் வாங்கி ஒரு ரிசிப்ட்டு வாங்கிட்டு இந்த ப்ராமிசரி நோட்டு போல் கடனை வாங்கியிருக்கேன், கடன் நான் கிட்ட வாங்கிக்கிறேன், அதுக்கு ஒரு பாதுகாப்பாக என்னோடய செக்யூரிட்டியாக இந்த செயின் இவ்வளோ பவுன் நகை இவ்வளோ நகை வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லி கொடுத்தா கூட அது கூட நமக்கு அது ஒரு ப்ராப்ளம் அசட்டாக இருக்கும். ஸோ அதுக்காக வந்துடுவாங்க. ஸோ இது மாதிரி எதாவது ஒன்று நீங்கள் பண்ணி வச்சுக்கிறது வந்து ஒரு புத்திசாலித்தனம். இப்போ வந்து இதெல்லாம் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கடன் உண்மையிலே ரீசனபுளாக கேட்குறான் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அவங்க இதெல்லாம் ஏதாவது ஒன்று கொடுக்கறதுக்கு முன்னுக்கு வருவான். ஒரு சப்போஸ் அவனுக்கு என்ன இருக்குது, வாங்கின கடனை ஒழுங்காக திருப்பி கொடுக்கணும். ச வேலை செய்கிறவன் கேட்குறான், சார் எனக்கு வந்து ஒரு லட்ச ரூபா கடன் கொடுங்க, மாதம் மாதம் ஐயாயிரம் சம்பளத்தில் பிடிச்சிங்க அப்படின்றான்னா உண்மையிலே திருப்பி சொல்லிட்டு என்னன்னா இதெல்லாம் கேட்டால் கொடுத்துருவோம்.
இல்லை இந்த ஒரு லட்ச ரூபா வாங்கிட்டு ஓடன்னு நினைக்கிறவன் என்ன சொல்லுவான், சார் சார் அதெல்லாம் தரமாட்டாங்க சார் வாங்குவோம். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், நான் என்னப்பா பண்ண முடியும், நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறாருந்தா எனக்கு இது வேணும். அப்போ நம்ம நம்மளும் வந்து என்ன நமக்கு என்ன ஆகும்னா அட்லீஸ்ட் கொடுத்த கடனுக்கு ஏதாவது பிடிமானமாக அதை பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ அப்போமா அது மாதிரி தரலன்னா அப்போ நம்ம அவனுடைய மைண்ட் அவன் உண்மையிலே திருப்பி கொடுக்கணுன்றதுல பணம் கேட்குறானா இல்லை நம்மளை ஏமாத்தணும் பண்ணணும், நம்மளும் ஓரளவு பார்த்துக்கணும். இதெல்லாம் கொடுத்தா என்ன பண்ண முடியும்பா, இல்லை நான் என்னப்பா பண்ண முடியும் அப்படின்னு சொல்லலாம். இல்லையா இப்போ என் கையில் காசு இல்லை, நான் யார்கிட்டயாவது வாங்கி தான் தரணும், இதெல்லாம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஸோ நீங்கள் யார்கிட்ட வாங்கலாம் பிளாங்காக போட்டுக்கலாம். ப்ராமிசரி நோட்டில் யாருக்கு பேர் எழுதி கொடுக்கணுன்றது பிளாங்காக போட்டுடலாம். செக் யாருக்கு இஷ்யூ பண்ணுறாலும் அதை பிளாங்காக போட்டுக்கலாம். இப்போ உங்களால் இதில் நான் சொன்ன விஷயங்களில் எல்லாத்தையும் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லா சேஃபாக இருக்கும். ஒழுங்காக அமௌண்ட்டை இதெல்லாம் இதில் வாங்கி வச்சுருக்கிறதுனால இதனால் ஒரு கோர்ட்டில் கேஸை போட்டு பணம் வரும் அப்படின்ற மாதிரி நான் சொல்ல வரல. இதெல்லாம் வாங்கி வச்சிருந்தா அவனே பயந்தடிச்சு ஒழுங்காக கொடுத்துட்டு உங்கள் பணத்தை வாங்கிட்டு போயிடுவான். அந்த கொடுத்த டாக்குமெண்ட் எழுதி வாங்கிட்டு போயிடுவான், திருப்பி வாங்கிட்டு போயிடுவான். கேஸ் கோர்ட்டுக்கு போகணும்னு இல்லை, வக்கீல்கிட்ட போகணும் இல்லை, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகணும் இல்லை, யாருக்கும் போக வேண்டியது அழகாக வந்துடும். இது புத்திசாலித்தனமான ஒரு செயல். இதை தான் நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோவை பற்றி உங்களோட அபிப்பிராயம் என்னன்றதை சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். சட்ட அறிவை வளர்த்துக்கிறதுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். தமிழில் Raziaq Sattam Arivom அப்படின்ற ஒரு சேனல் போய்கிட்டு இருக்கு. உங்களுக்கு இதே இதே வீடியோ வந்து உங்களுக்கு இங்கிலீஷ் வெர்ஷனில் வேணால் ரசியாக் லா டியூப்ன்ற வெர்ஷன் போய்கிட்டு இருக்குது, அதையும் பாருங்கள். அதில் ஃபுல்லாக வீடியோ நம்ம சேனலை நீங்கள் குரோமில் போயிட்டு நம்ம சேனல் டைப் பண்ணாலே ரெண்டு சேனல் ஓப்பன் ஆகும். அதில் போய் நீங்கள் வந்து நம்ம ப்ளேலிஸ்ட் ஓப்பன் பண்ணால் வெரைட்டி ஆஃப் ப்ளேலிஸ்ட் இருக்குது. அதில் உங்களுக்கு பிடிச்ச ப்ளேலிஸ்ட்டை போய் உங்கள் டாபிக் என்னென்ன வீடியோ நான் போட்டிருக்கேன்றதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிலவெண்ட் டாபிக் அதுவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதையும் மீறி உங்களுக்கு மேற்கொண்டு ஏதாவது சந்தேகங்கள், சட்ட ஆலோசனை வேணும் அப்படின்ற மாதிரி தேவைப்பட்டதுன்னா என் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். If time permits, என்னால் முடியும் டைம் முடிஞ்சுன்னா நான் வந்து I will உங்களுக்கு ஃபோன்லேயோ ஏதாவது முடிஞ்சால் அட்வைஸ் பண்ணுறது முயற்சி பண்ணுறேன். இந்த வீடியோ பற்றி உங்களோட கமெண்ட்ஸை கண்டிப்பாக சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் Raziaq ALI.